KOVILPATTI அருகே பூசாரிப்பட்டி கிராமத்தில் சேதமடைந்த சாலையை சீரமைக்க வலியுறுத்தி அப்பகுதி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் KOVILPATTI அருகே உள்ள இலுப்பையூரணி ஊராட்சிக்குட்பட்ட பகுதி பூசாரிப்பட்டி. இந்த கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் அந்த கிராமத்திலிருந்து மெயின் சாலைக்கு செல்லக்கூடிய சாலை மிகவும் பழுதடைந்து சேதமடைந்து காணப்படுகிறது. இதனால் அந்த கிராம மக்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். சாலை சேதமடைந்து காணப்படுவதால் தங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைப்பதில் சிரமம் ஏற்பட்டு வருவதாகவும், சாலை சேதமடைந்து இருப்பதால் ஆட்டோ, ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட எந்த வாகனங்களும் உள்ளே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களை அவசர சிகிச்சைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை இருப்பதாகவும், அது மட்டுமின்றி இந்த சாலைகளில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் விபத்துகளை சந்தித்து வருவதாகவும், மேலும் சேதமடைந்த சாலைகளில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் தேங்கியிருப்பதால் தொற்று நோய்கள் ஏற்பட்டு வருவதாகவும், இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்று கடந்த 4 மாதங்களாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அப்பகுதி பொதுமக்கள் KOVILPATTI கடலையூர் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் காவல்துறை மற்றும் KOVILPATTI ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். சாலையை சீரமைக்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.